மன நிறைவுடன் கொடுத்தல். கர்த்தர் செய்யும்படி கற்பித்த வேலைக்கு வேண்டியதற்கு அதிகமான பொருட்களை ஜனங்கள் கொண்டு வருகின்றார்கள் என்றார்கள். யாத்ரா முப்பத்தி ஆறு ஐந்து. ஜோன்ஸ் என்னும் பெரியவர் ஒருவர் திருச்சபைக்கு வருகின்ற வேளையில் தன்னிடத்தில் பத்து ரூபாய் மற்றும் நூறு ரூபாய் கொண்டு வந்திருந்தார். அன்று போதகர் கடவுளுக்கு கொடுப்பவர்களுக்கு இரட்டிப்பான நன்மைகள் கிடைக்கும் என்று அருளுரை ஆற்றினார். இதனை கவனித்த ஜோன்ஸ் தன்னையும் அறியாமல் நூறை காணிக்கையாக கொடுத்தார். ஆராதனை நிறைவடைந்தது. தான் தவறுதலாக காணிக்கை கொடுத்ததை பார்த்து பதறிப்போய் திருச்சபையின் பொறுப்பாளர்களிடம் நடந்ததை கூறி தனக்கு தொண்ணூறு வேண்டும் என்று கேட்டார். அப்பொழுது திருச்சபையின் பொறுப்பாளர்கள் நீங்கள் போட்ட காணிக்கைகளை எல்லாம் கணக்கில் கொண்டு வந்து ஆகிவிட்டது என்று கூறினார்கள். எனவே திருப்பி கொடுக்க முடியாது என்று கூறிவிட்டனர். ஜோன்ஸும் சற்று நிதானமாய் யோசித்து, இன்று நம் திருச்சபையில் போதகர் கூறினபடி நான் நூறை காணிக்கையாக போட்டதினால் அதன் இரட்டிப்பான நன்மையாக எனக்கு இருநூறு கிடைக்கும் என்று கூறி அவ்விடம் விட்டு புறப்பட ஆயத்தமானார். இதை கவனித்துக் கொண்டிருந்த போதகர், நீங்கள் சொன்னது மிகவும் சரி, ஆனால் நீங்கள் மனநிறைவுடன் கொடுக்க நினைத்தது பத்து ரூபாய் மட்டும், எனவே உங்களுக்கு இரட்டிப்பான நன்மையாக இருபது ரூபாய் மட்டுமே கிடைக்கும் என்று கூறினார். பெரியவர் வருத்தத்தோடு புறப்பட்டு சென்றார். யாத்ராகமம் முப்பத்தி ஆறு இரண்டு முதல் ஏழு வரை உள்ள திருமறை பகுதியில் கர்த்தர் மோசேக்கு காண்பித்தபடி ஆசரிப்பு கூடாரம் கட்ட வேண்டிய பொருட்களை காணிக்கையாய் இஸ்ரவேல் மக்களிடம் தாவீது அரசர் கேட்ட வேளையில் மக்கள் தங்களின் இயலாமையிலும் உற்சாகத்தோடு கொடுப்பதை படிக்கின்றோம். இதிலும் குறிப்பாய் இந்த ஒரே ஒரு இடத்தில்தான் காணிக்கை கொடுப்பதை நிறுத்தும்படியாய் மக்களுக்கு சொல்ல வேண்டியிருந்தது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் எப்படி கடவுளுக்கென்று காணிக்கைகளை கொடுக்கின்றோம் என்பதை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். கடவுளின் ஆலயம் மிகவும் முக்கியமானது. நமது கடவுள் தருகின்ற ஆசீர்வாதங்களிலிருந்து நாம் அவருக்கு மன நிறைவுடன் கொடுக்க வேண்டும். நாம் மன நிறைவுடன் கொடுத்தால் நமக்கு ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் மன நிறைவுடன் திரும்ப கொடுப்பார். ஜெபம். கொடுப்பதை திரும்ப கொடுக்கும் கடவுளே, கண்ணியமிக்க காலை பொழுதில் மன நிறைவுடன் கடவுளுக்கு கொடுப்பதன் வழி இரண்டத்தனையாக திரும்ப பெறலாம் என்பதை எங்களுக்கு கற்றுத்தந்ததற்காக நன்றி. ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.